இது ஆக்சுவலாக கேன்சர் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், சரிதானா? நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே கஸ்டர்ட் ஆப்பிள்ஸ் தான். இதெல்லாம் காமிச்சிருப்பான். இது என்ன கஸ்டர்ட் ஆப்பிள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலர். இது வந்து ரெட் கலர் கஸ்டர்ட் ஆப்பிள். இந்த கஸ்டர்ட் ஆப்பிள் வந்து பயங்கர நியூட்ரிஷியஸ். இது ஆக்சுவலாக கேன்சர் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், சரிதானா? நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே கஸ்டர்ட் ஆப்பிள்ஸ் தான். இதெல்லாம் காமிச்சிருப்பான். ஹாய் ஜோ, வாங்க.
Hello.
சரி, இங்கே பாருங்க, ரெண்டு பலா தூபி லைக்கா. இது வந்து ரெட் பலா ஆக்சுவலா.
Jackfruit.
ஆமா, jack fruit red colour,
This is suppose to be red.
red. ஆமா ஆமா
Cut பண்ணால் உள்ள ரெட்டாக இருக்கும். இப்போ கத்தி இருந்தால் கட் பண்ணி காமிக்கிறோம்.
ஆமா.
சாப்பிட்டு வேணாலும் காமிக்கிறோம்.
அந்த மரத்தை அப்படியே எடுத்துருமா, அந்த மரத்தை அப்படியே கம்ப்ளீட்டா எடு.
இந்தாங்க, யாருக்கா வேணும்னா அப்படியே எடுத்துக்கங்க.
இந்த பாருங்க, இது ரொம்ப அருமையான ஒரு சைஸ். இதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ். இது ஆக்சுவலாக வந்து இப்போ நல்லா பழுக்கலை. பழுந்துருச்சுன்னா என்ன செஞ்சிருப்பேன், பழுத்துருந்துச்சுன்னா சாப்பிட்டு காமிச்சிருப்பேன் நான் உங்களுக்கு.
எப்பயுமே பர்பிள் கலராக இருக்குது. அது கலர் தெரியுதா நல்லா?
ஆமாம் ஆமாம், அதனால் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இயற்கை நர்சரிக்கு உங்களுக்கு வந்து ரெட் கலர், சாரி ரெட் கலர்னு சொல்கிறேன் மறுபடியும், எனக்கு இந்த பலாப்பழம் தான் மைண்ட்லேயே இருக்குது. உங்களுக்கு சீத்தாப்பழம், ரெட் கலர் சீத்தாப்பழம் வேணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா செடி எங்ககிட்ட இருக்குது, நீங்கள் வாங்க. இயற்கை நர்சரியில் வந்து உங்களுக்கு என்ன செஞ்சிடலாம், செடி வாங்குங்க. உங்களுக்கு வந்து இது வந்து சூப்பர் டேஸ்ட் இருக்கும், நல்ல சைஸ் வரும். இது நான் இப்போ சாப்பிட்டு காமிக்கிறதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா பழுக்கலை, அதனால தான் என்ன செய்யலை, சாப்பிட்டு காமிக்கல.
பழக்கல.
ஸோ இயற்கை நர்சரிக்கு வந்து இந்த செடியை வாங்கிக்காங்க. உங்களுக்காக வேண்டி தான் நாங்கள் என்ன செய்கிறோம், இயற்கை நர்சரியை திறந்து வச்சிருக்கிறோம். Thank you so much.